வணக்கம். நாளை அதிகாரிகள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். So 8th standard term 1 test வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நடந்திருக்கு நம்ம Karpathuias test பேட்சில். நீங்கள் நிறைய பேர் கேட்குறது, சார் எனக்கு கொஸ்டின் வந்து கொஞ்சம், அதாவது ஆன்சர் வந்து கொஞ்சம் இது இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நல்லா கவனிங்க, ஒவ்வொரு புக்கில் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் யூஸ் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தா முதல் பதிப்பு 2019, அதுக்கப்புறம் 2020. நீங்கள் வேற இன்ஸ்டியூட் மெட்டீரியல் அதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. ப்ராப்பர் ஸ்கூல் புக்கை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஸ்கூல் புக்கு தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். சரி, அப்புறம் அந்த ஸ்கூல் புக்கில் நான் வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன், எது எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஹைலைட் பண்ணியிருப்பேன். சில இது எழுதியிருப்பேன் நிறைய. இது உங்களுக்கு இந்த PDF already நான் உங்களுக்கு குரூப்ல சென்ட் பண்ணியாச்சு. 8th standard full book, இது வந்து ஒரே புக்கா இருக்கும் ஹைலைட் பண்ணது. டேர்ம் வைஸ் நான் வந்து கொடுக்கல, ரைட்? ஸோ அந்த புக் பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து கொஸ்டின் எடுக்கிறோம். ஸோ அதனால அதன் பேர்லேயே வந்து பாருங்க. புது எடிசன் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற எடிசன் பேஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி பார்த்தா மேபி சிலது வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, பழைய தவறுகளை திருத்தி வச்சிருக்கிறாங்க. சரி, கம்மிங் டு the point, நம்ம 8th standard term 1ல வந்து பார்த்தீங்கன்னா டாப் 15க்குள்ள 15க்குள்ள வந்த மாணவர்களுக்கான ரேங்க் லிஸ்ட். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து 112 கொஸ்டின் நம்ம கொடுத்துருந்தோம். நான் நம்ம ஸ்கெடியூல்லையே சொல்லியிருந்தேன், 100 கொஸ்டின் குறையாம வரும், ஓகே. ஆனா அதிகபட்சம் 150 கேள்விகள் கூட கேட்பேன், 100 ஏன் 200 கொஸ்டின் கூட போகும், ஒவ்வொரு டேர்மோட வெயிட்டேஜ் பொறுத்து. இப்போ இந்த 8th டேர்ம்ல வெயிட்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு ஒரு நெருக்கி ஒரு 112 பக்கத்துல தான் வந்துச்சு. 110 கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த 2 கொஸ்டின் நான் ரிமூவ் பண்ணதுல இருந்து கொஸ்டின் TNPSC வந்துருச்சுன்னா, ஸோ அதனால அந்த ரெண்டையும் நம்ம கொடுத்துட்டோம். எவ்வளவு கொஸ்டின் எடுக்க முடியுதோ எல்லாத்தையுமே எடுப்போம். அதிலிருந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு டேர்ம் வைஸா பருவம் ரீதியாக தேர்வு உங்களுக்காக வந்து கொடுக்கப்பட்டு வருது. அதுல டாப் 15 எடுத்தவங்கள எப்படி அவுட் ஆஃப் எடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல, இது ஒரு வித்தியாசமா இருக்கு. எப்படி அவுட் ஆஃப் எடுத்தீங்க? இப்போ இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்கும்போது பருவம் 1 லெவல் 1 லெவல் 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படி வந்து அவுட் ஆஃப் எடுத்தீங்கன்னு கொஞ்சம் குழப்பம்தான், பரவாயில்ல. அடுத்தது ரெண்டாவது பிளேஸ்ல வந்து செல்வநாயகி, கங்க்ராச்சுலேஷன் ஃப்ரம் கோயம்புத்தூர், 110 எடுத்திருக்கீங்க. 2 கொஸ்டின் தான் மிஸ் ஆயிருக்கு, பரவாயில்ல. Sultana all the best. Edwin, Abdul, எல்லாருமே, வடிவேல் முருகன் சார் டாப் 5க்குள்ள வந்திருக்கீங்க. அதுவும் 112 கொஸ்டினுக்கு 105க்கு மேல நீங்க எல்லாம் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். அடுத்தது மணிகண்டன், மணிகண்டன் வந்து ஓகே 104, வாழ்த்துக்கள் Manikandan. And Praveenkumar, Shanthi madam 103, Arivarasan 103, Karthik VAO 102, Karthik இன்னொரு கார்த்திக் ஜி கார்த்திக் செங்கல்பட்டுல இருந்து 101, சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து 100 கொஸ்டின் அடிச்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். டாப், அதாவது 112க்கு 100க்கு மேல அடிச்சது எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். 100க்கு கீழே போயிருக்கீங்க. சூர்யா வந்து ஃப்ரம் சென்னை 96. மோசம்னு சொல்ல மாட்டேன், பட் இன்னும் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க. 105க்கு மேல எடுக்க ட்ரை பண்ணுங்க. நம்ம வந்து 90% ஆல்மோஸ்ட் 90 பக்கத்துல வந்துட்டீங்க. பட் இருந்தாலும் 90க்கு மேல நம்ம வந்து போகணும், ரைட்டா? Kayalvizhi madam super from Jayankondan. Bhuvaneswari ma'am வந்து 92 எடுத்திருக்கீங்க. Okay. Soumithra from Salem 89. Archans தான் நேமா 89. ஃப்ரம் திருநெல்வேலி. ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வெள்ளமெல்லாம் வந்திருக்கு உங்க ஊர்ல. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க வந்து எழுதிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஏன்னா திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி எல்லாம் ஆல்மோஸ்ட் நிறைய இது வரைக்கும் சந்திக்காத அளவுக்கு பேரிடர் அப்படின்னா பேரிடர்னு தான் சொல்லணும். ஆனா டிசாஸ்டர்னு சொல்றதுக்கு கொஞ்சம் மனசு அதாவது வரல. அரசு ரீதியாக பார்க்கும்போது இல்லை. ஆனா இது ஆக்சுவலா ஒரு பெரிய பேரிடர். சிட்டிக்கு கூட தெரியாது, ஆனா கிராமத்துல வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். கூரை வீடு இருக்கும், ரொம்ப சின்ன சின்ன வீடு இருக்கும், எல்லாத்துக்குமே தண்ணி புகுந்த நேரத்துலயும் நீங்க வந்து உட்காந்து எழுதிருக்கீங்க, வாழ்த்துக்கள். 89. ஆனா இன்னும் கொஞ்சம் ஒர்க் ஹார்ட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. டெஃபினெட்லி வந்து பாத்தீங்கன்னா நீங்க விஏஓ இல்லைன்னா வந்து நீங்க நினைச்ச ஒரு போஸ்டிங்க முதல் 5 நாட்களுக்குள், சொல்லப்போனா ஒரு வாரத்துக்குள் கவுன்சிலிங்க்கு போய் நீங்க வந்து அட்டன் பண்ண முடியும். All the best, keep it up, நல்லா பண்ணுங்க. Thank you.